ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகையாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரு த்ரீ டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். பதினேழாம் தேதி பஞ்சமி அண்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி பஞ்சமி இரண்டுக்கும் சேர்த்து ஒரே அப்டேட்டாக போட்டிருக்கேன். ஸோ பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ரெண்டுக்கும் சேர்த்து நீங்கள் பெயர்கள் வந்து கொடுத்துக்கலாம், ரெண்டு பஞ்சமிக்கும் சேர்த்து, சரிங்களா? ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகையாகம்னா என்ன, இதுக்கு பெயர்கள் கொடுக்க என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிறது எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த ஃபோர் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு. சப்போஸ் நம்ம வீடியோ நீங்கள் புதுசாக பார்த்துட்ருக்கீங்க, இதை பற்றிய இன்ஃபர்மேஷன்லாம் எங்களுக்கு தெரியல, என்ன ஏதுங்கிறது நாங்கள் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், எங்களுக்கு கூட நாங்கள் பெயர்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறோம் அப்படிலாம் நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்க தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அதே போல் பெயர்கள் அனுப்புகிறவங்க எந்த ஊர்லேருந்து அனுப்புகிறீங்க, என்ன கோத்திரம், இதெல்லாம் போட்டே வந்து அனுப்புங்க, சரிங்களா? ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் ப்ரொசீஜர் எப்படி என்னங்கிறதெல்லாம். இதெல்லாம் நவமூலிகை யாகங்கிறது நம்மளோட வராகமூர்த்தி சித்தரை அவரோட ஆசீர்வாதத்தினால பண்ணப்பட்ட ஒரு விஷயம். தொடர்ந்து கிட்டத்தட்ட ஆறு ஜென்ரேஷன், அஞ்சு முடிஞ்சு ஆறு ஜென்ரேஷன் தாண்டி பல விஷயங்களை, பல அற்புதங்களை பல பேருக்கும் பண்ணிகிட்ருக்கு. ஸோ தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கறனால உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம இன்றைக்கி சொல்ல போகிற முக்கியமான விஷயம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு murugan வழிபாடு பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. murugan வழிபாடு பண்ணுறவங்க இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பல வகையிலையும் இது ரொம்பவுமே கை கொடுக்குங்க. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்ய வேண்டிய ஒரு முறை, ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம sitharkuripugal கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரி விஷயம் அது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆன்லைன்ல எல்லாமே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி டியூலாலிங் இதெல்லாமும் போட்டு வைக்காங்க. அது சலிக்காம கொடுத்துட்டு அவனுக்கு அப்படியே அவன் செஞ்சுக்கிட்டே இருக்கான் மேடம். இந்த நான் சொல்லுவேன், அவன் ராக்கெட் ஸ்பீட்ல போகல, அவன் ஜெட்டில் போனான். இப்போ ஜெட் ஸ்பீடையும் தாண்டிட்டான் மேடம். வாராகி அம்மா தான் மேடம் இதுக்கு ஃபுல் காரணம்னா அதுக்கு ஃபுல்லா அம்மாவோட இதுதான். இன்னும் என்னென்ன மிராக்கள் இருக்கோ தெரியல. ஆஹ் இது எல்லாத்துக்கும் காரணம் வாராகி ஐயா, வாராகி அம்மா, நீங்க மேடம். நீங்க எல்லாருக்கும் கொண்டு வந்தீங்கல்ல, அது சொல்ல முடியாது மேடம். எல்லாருக்குமே நன்றி மேடம். அவனோட வளர்ச்சிக்கு எல்லாருமே, நீங்க எல்லாருமே துணை இருக்கீங்க. உங்களோட ஆசீர்வாதங்கள் எப்பவுமே உங்க எல்லாரோட ஆசீர்வாதம் அவனுக்கு கிடைச்சி அவன் இன்னும் இதை விட நல்லா வரணும் மேடம். சிஸ்டர், ராஜி சிஸ்டர், இந்த நவம்பரி காலத்துக்கு நான் தொடர்ந்து வருஷக்கணக்கா பேரனுக்கும் சேர்த்தி கொடுத்துட்டு இருக்கேன். அதனால இவ்வளோ அற்புதங்கள் நடக்குது. அதையும் நான் நம்ம சகோதரிகள் நம்ம இதில் உள்ள எல்லாருக்குமே நான் ஷேர் பண்றேன் சிஸ்டர். அதையும் சொல்ல, முதல்ல நவமொழி காலத்துக்கு தான் கொண்டாந்து கொண்டு நன்றி. அதன் மூலமா தான் எவ்வளோ பிரச்சனைகள் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. அதெல்லாம் எப்படிதான் அது நம்ம என்ன பிரச்சனை கொடுக்குறோமோ அது தவிர மற்ற எல்லாத்தையும் சேர்த்தே அது நல்ல ஒரு நல்ல நமக்கு ஒரு முடிவு கொடுக்கு.
அதனால தான் இவ்வளோ அற்புதங்கள் நிகழுது. நன்றி சிஸ்டர், நன்றி.
நன்றிம்மா. எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலி இந்த சிஸ்டர்லாம் வந்துட்டு தொடர்ந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து பெயர்கள் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த ஃபோர் இயர்ஸாக ஆரம்ப காலத்துலேருந்து இவங்கெல்லாம் பெயர்கள் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. நான் தான் சொன்னேன், நிறைய ஃபேமிலிஸ் வந்து இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து என்னென்னா, அவங்க பேரனுக்குங்க, நாங்கள் சொன்னால் நம்ப கூட மாட்டீங்க, வராகி அன்னையோட அற்புதங்கிறது இதுதான். இது கண்டிப்பாக நான் இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். அவங்க பேர குழந்தைக்கு தான் தொடர்ந்து அவங்க கொடுத்துட்ருக்காங்க. அந்த குழந்தை பேசவே முடியாத இருந்த சுச்சுவேஷன், அந்த குழந்தை பேசக்கூட முடியாமல் இருந்த சுச்சுவேஷன்லேருந்து அவங்க பேர்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போது அவன் ஸ்கூலுக்கு போகிறான். ஸ்கூலுக்கு போகிறாங்கிறத மீறி அவன் பேசுகிற பேச்சு, அவன் படிக்கிற படிப்பு, அவனுக்கு ஸ்கூலில் போர்ஷனே எடுக்க முடியல. அவங்க சொல்லியிருப்பாங்க ஜெட் வேகத்தில் போயிட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, பயங்கரமான ஜெட் வேகத்தில் போயிட்டுருக்கான். அவனுக்குன்னு தனியாக ஒரு டீச்சரே அலாட் பண்ணி அவங்க வந்து அவனுக்கு தனியாக போர்ஷன் சொல்லி கொடுத்து அந்த அளவுக்கு எது சொன்னாலும் டக்கு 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 டக்குன்னு அவன் அந்த அளவுக்கு பிக்கப் பண்ணிக்கிறான்னா அவ்வளோ அந்த அளவுக்கு வராகி அன்னை அவனை மாற்றிருக்காங்க. அந்த சிஸ்டர் வந்து ஒரு ஒரு வாட்டியும் சொல்லும் போதெல்லாம் அவன் இன்னும் வளரணும் இன்னும் வளரணும்னு ஒரு ஒரு வாட்டியும் அவனுக்காக வேண்டி பெயர்கள் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு பேசவே முடியாத இருந்த குழந்தை இன்னைக்கு நவமூலிகை யாகத்தினால இந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத கேட்கும்போது நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு வேறு எதுவுமே காரணம் இல்லைங்க. அவங்க அம்மா மேலே வச்ச நம்பிக்கை, வராகி அன்னை கொடுத்த ஒரு அருள் தான். வேறு எதுவுமே இதில் நம்ம சொல்கிறக்கு இல்லை. அதனால் வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வழக்கமாக murugan வழிபாடு பண்ணுறவங்க உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தீபம் வச்சு வழிபாடு பண்ணுவீங்க. இல்லை ஏதாவது ஒரு வகையில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு murugan கிட்ட ஏதாவது ஒரு வேண்டுதல் வந்து நீங்கள் கண்டிப்பாக வச்சு செய்வீங்க. நான் சொல்கிற இந்த இன்ஃபர்மேஷனையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் murugan வழிபாடு பண்ணுறவங்க நிறைய கடன் ரீதியான பிரச்சனைகளுக்கு, கடன் தீர்க்கவே முடியாத கடன் பிரச்சனை, தீர்க்கவே முடியாத பல பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மந்திரங்கள் சொல்கிறது பல வகையிலும் பல மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டுருக்கீங்க. sithargal குறிப்பில் இப்போ நம்ம சொல்லப்பட்ட ஒரு மெத்தட் வந்துட்டு ரொம்ப எளிமையாக ஒரே ஒரு வார்த்தையில் murugan ஓட ஒரு நாமம் இருக்குங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நாமமாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நாமத்தை சொல்லி இந்த மெத்தடை ஒன்றா காலையில் எந்திரிச்ச உடனே பண்ணணும். காலையில் எந்திரிச்ச உடனே டைமிங்ஸ் மீன்ஸ் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா காலையில் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா ஒரு முகமாச்சை கழுவிட்டு எந்திரிச்சோன்னே இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதை விட்டவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடியாச்சும் இந்த விஷயத்த செஞ்சுட்டு தூங்கணும். இப்படி செஞ்சுட்டு வரும்போது தொடர்ந்து நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி போராடிட்டு இருந்தீங்களோ, எது வந்து நடக்கலைன்னு உங்கள் மனசில் வந்து அவ்வளோ ஒரு சங்கடம் இருந்துச்சோ, அந்த விஷயத்துக்கு சீக்கிரமாக ஒரு சொல்யூஷன் வந்து கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதை ஒரு வாட்டி செஞ்சவங்க இதோட இந்த இதோட மகிமையை தெரிஞ்சுட்டாங்கன்னா இதை விடவே மாட்டாங்க. இதை திருப்ப திருப்ப செய்வாங்க, செஞ்சுட்டே இருப்பாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இது அவ்வளோ பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க.
ஸோ இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சின்னதாக நான் சொல்லி காமிச்சிடுறேன். இதுக்கு வந்து நமக்கு தேவையான ஒரு பொருள் என்னென்னா, ஒரு காலி பாத்திரம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பிக்சரில் பார்த்துட்டு இருக்க மாதிரி ஒரு இரும்பு பாத்திரம், சரிங்களா? ஒரு இரும்பு பாத்திரமோ அல்லது மண் பாத்திரமோ இல்லைன்னா யூஸ் பண்ணாத ஏதாவது பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு எம்டி வெசல், எம்டி பாத்திரம் அது வந்து எடுத்துட்டு அதில் உள்ளுக்குள்ளே இதில் வச்சிருக்க மாதிரி ஒரு அகல் விளக்கு, அதுக்குள்ளே எதுவுமே நீங்கள் வைக்கக்கூடாது. அந்த பாத்திரத்துக்குள்ளே டைரெக்டாக ஒரு அகல் விளக்கு எண்ணெய் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் அந்த தீபம் மட்டும் வச்சா போதும். இது என்ன பண்ணணும்னா, ரெண்டு கையால் அந்த பிக்சரில் எப்படி அவங்க பிடிச்சிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி ரெண்டு கையால் ஏந்திட்டு உங்களுக்கு ஒரு நாமம் வந்து சொல்லித்தரேன். இது என்னென்னா எல்லா வகையிலையும் இருக்கிற எல்லா பிரச்சனையிலையும் இருந்து விடுபட செய்யும், சரிங்களா? அது எந்த லெவல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து நான் இதெல்லாம் எனக்கு வந்து முத்திருச்சு, ப்ராப்ளம் வந்து முத்திருச்சு, என்னை வந்து காப்பாற்றுக்கெல்லாம் ஆளே இல்லை, நான் வந்து விட்டால் போயிடுற நிலமையில இருக்கேன், அவ்வளோ பெரிய சுச்சுவேஷனில் இருக்கேன், இது நீங்கள் சொல்கிற இந்த சாதாரண விஷயம்லாம் என்ன ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னெல்லாம் நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நீங்கள் தலைக்கு மேலே எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருந்தாலும் இதை நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எதுவுமே நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்காம இருந்தால் நமக்கு தெரியாது. இது அப்படி ஒரு சொல்யூஷன் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம கையில் வச்சுட்டு இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த நாமத்தை ஒரு இருபத்தோரு முறை நீங்கள் சொன்னாலே போதும். திருசுழி குகபவனே, அவ்வளோதாங்க. திருசுழி குகபவனே. இதை வந்துட்டு தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளைக்கு நீங்கள் செஞ்சாலே போதும். வெறும் ஐந்தே ஐந்து நாட்கள், ஐந்து நாட்களுக்குள்ள பல வகையிலே ஒரு மாற்றம் தெரியும். இதை வந்து பர்டிகுலராக செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த பதிவு கொடுத்துருக்கேன். ஏன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்போஸ் இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிச்சோன்னே பண்ணுங்கள். இல்லைன்னா அன்னைக்கு நாள் முடியறக்குள்ளே, ராத்திரி தூங்குறதுக்கு முடியறக்குள்ளேயாச்சும் இந்த விஷயத்த செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தூங்குங்க. ஒன்றுமே இல்லைங்க, ஒரு காலி பாத்திரம், அது எந்த மெட்டீரியலாக இருந்தாலும் பரவாயில்லை. இரும்பாக இருந்தால் நல்லது, இரும்பு இல்லைன்னா மண் பாத்திரமாக இருந்தால் அதுவும் நல்லது. செம்பு பாத்திரம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பித்தளை இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை எதுவுமே இல்லைன்னா சில்வர் பாத்திரம், ஏதாவது பயன்படுத்தாத பாத்திரம், இல்லை கழுகி சுத்தமாக வச்சுருக்க பாத்திரம் அந்த மாதிரி இருந்தாலுமே அந்த காலி பாத்திரத்துக்குள்ளே ரவுண்டாக இருக்க அந்த பாத்திரத்துக்குள்ளே ஒரு அகல் விளக்கு எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு அது ஒரு பத்து நிமிஷம் கையில் வச்சு இந்த நாமத்தை சொல்லணும். அவ்வளோதான், சிம்பிளாக அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இதை தொடர்ந்து செய்யும் போது வராத பணமாக இருந்தால் வந்துடும், கிடைக்க வேண்டிய ப்ரமோஷனாக இருந்தால் கிடைச்சிரும். யாராவது உங்ககிட்ட பேசலை, குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னா பேச வைக்கும். எவ்வளோ விஷயங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் நம்பவே முடியாத மேஜிக் உங்கள் கண்ணு முன்னாடி பண்ணக்கூடிய சக்தி வந்துட்டு இதுக்கு இருக்குது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. மனசார murugan நினச்சி இதை செஞ்சு பாருங்கள். இந்த நாமத்தையும் சொல்லுங்கள். எப்போல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வருதோ அப்போல்லாம் இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கனாலே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். பர்டிகுலராக செவ்வாய்க்கிழமை விட்டவங்க வியாழக்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? வியாழக்கிழமை murugan முருகனுக்கு உகந்த நாள் தான். அதையும் விட்டவங்க சஷ்டி, கிருத்திகை, விசாக நட்சத்திரம் இந்த மாதிரி நாள் அன்னைக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் தாராளமாக இந்த மெத்தடை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணி குறைஞ்சது ஒரு ஃபைவ் டேஸ் ஆச்சும் நீங்கள் செய்யுங்க. குறைஞ்சது ஒரு ஃபைவ் டேஸ் பண்ணணும். பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டுங்கிறது தெரிஞ்சிடும். அவசியம் இந்த முறையெல்லாம் செய்யும் போது சுத்தமாக செய்யணும். கண்டிப்பாக அந்த ரூலெல்லாம் வந்து இருக்குது, சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.